இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீன ராசி ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும், யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. மீனம் காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வருங்க. ரேவதி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமா மீனத்துடைய கடைசி நட்சத்திரமா வரும். சரிங்களா? ரேவதியுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான் தான். இப்ப புதனுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாத்திய முதல் பகுதியில புதன் ராசிக்கு ஆறாம் இடத்துலையும் இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஏழாம் இடத்துல வலுப்பெற்ற அமைப்புல ராசியை பார்க்கறதும் சிறப்பு தான். அப்போ இன்னைக்கு தேதியில இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? மீனம் ரேவதியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு வாழ்க்கை சிறப்பாக இல்லை. செலவுகளும் விரயங்களும் அதிகமாகத்தான் இருக்கு. எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் செலவு இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது, ராசியின் மீதும் ராசிக்கு ஏழாம் இடத்தின் மீதும் சனி செவ்வாயின் தொடர்புகள் கிடைக்கிறதுனால திருமண வாழ்க்கையும் சிறப்பு கிடையாது, குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இல்லை. எதற்கெடுத்தாலும் ஒரு மெத்தன போக்கு, எதற்கெடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும். எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில ஒரு தடை தாமதங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி செலவுகள் விரயங்கள் சார்ந்த விஷயங்களும் வாழ்க்கையில அதிகமாக தான் இருக்கு. ஒரு மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு அறைக்குள்ள அடைச்சி வச்ச மாதிரி வாழ்க்கை அப்படின்றது போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி மன அழுத்தங்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்கு. ரெண்டாவது, இந்த காலகட்டத்துல சனி செவ்வாய் இருவருமே சேர்ந்து ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால நண்பர்களாலையும் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துலையும் பிரச்சனை, அதிகமான உடல் உழைப்பு போன்ற நிலைகளும் நிறைய பேருக்கு இருக்கு. எட்டு மணி நேரம் வேலை செய்யற இடத்துல பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யற தலைமையில இது வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடம் பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது செலவையும் கொடுப்பார், வருமானத்தையும் கொடுப்பார். அதே மாதிரி தூர இடங்களுக்கு நகர்த்தியும் பிழைக்க வைப்பார். இப்போ ரேவதியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, பயணங்களை அதிகமாக இந்த காலகட்டங்களை மேற்கொள்வீங்க, தூர இடங்களுக்கு போவீங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். ஆறாம் அதிபதி வலுத்து ஆறாம் இடத்துல தொடர்பு கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா கடனும் இருக்கும், எதிரிகளையும் இருப்பாங்க. அப்ப எல்லாத்தையும் நீங்க இன்னைக்கு சமாளிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
சரி, இரண்டாவது பகுதி எப்படி இருக்கும்? மாத்திய இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. சனியினுடைய பார்வையும் இருக்கும். அப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தின் முதல் பகுதி கொஞ்சம் கடினமாக இருக்கும். இரண்டாவது பகுதி நல்லா இருக்கும், ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும், முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றியை கொடுக்கும். ஆனா நல்லா கேட்டுக்குங்க, குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க கணவனிடமோ அல்லது மனைவியிடமோ நீங்க இறங்கி தான் போகணும். ஒரு ஸ்டெப் நீங்க இறங்கி போனா மட்டும்தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா சண்டை, பிரிவு, பிரச்சனைகள் பண்றது மூன்றாவது நபர்களாலையும் வரும், உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வரும். இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ரேவதியில பிறந்தவங்க கண்டிப்பா நான் சொல்ற இந்த விஷயம் உங்களோட வாழ்க்கையில பயனுள்ளதாக இருக்கும். இந்த டைம்ல தான் நீங்க வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்த, அந்த விட்டு கொடுத்து போகின்ற ஒரு விஷயத்த அதிகமாக நீங்க வாழ்க்கையில வளர்த்துக்கணும். திருமணம் ஆனவங்களுக்கு, காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த விஷயமானது பொருந்தும். சில இடங்கள்ல சில விஷயங்கள் நீங்க கண்டும் காணாம தான் போகணும். எல்லாத்தையும் நீங்க வந்து தூக்கி ரொம்ப டீப்பா சென்சிட்டிவா பாத்தீங்கன்னா பிரச்சனைன்றது வந்துகிட்டு தான் இருக்கும். ரெண்டாவது, இந்த மாசம் இரண்டாவது பகுதியில மறைமுகமான வழியில வருமானம், லாபம் கண்டிப்பாக உண்டு. எப்பவுமே தனாதிபதினு சொல்லப்படக்கூடியவர் எட்டாம் இடத்துல மறைவு பெற்று ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குரு பார்வை வாங்கி இங்க செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அவர் வருமானத்தை கொடுப்பார். கண்ணுக்கு தெரியாத வருமானமா இருக்கும். சிலருக்கு இரட்டை வருமானங்கள் வரும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்துக்கு தெரியாத வழியில, சொல்ல முடியாத வழியில வருமானம் வரும். ஸோ இது போன்ற வழியில தான் காசானது கைக்கு வரும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் இந்த ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்லாம் பெரும்பாலும் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. கொஞ்சம் ஆசை அப்படின்றது வேற, பேராசை அப்படின்றது வேற. ஆசைப்படுங்க, ஆனா பேராசைப்படாதீங்க, சரிங்களா? உங்களுடைய தேவைக்கும் உங்களுடைய அளவுக்கும் ஓரளவுக்கு வருமானத்தை நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்தா மட்டும் போதுன்ற மைண்ட் செட்ல எதையும் அணுகி முயற்சி பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும். அளவுக்கு மீறி போகாதீங்க. அது மண்ணா இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, சரியா? இது மூணுத்துக்குமே இந்த விஷயமானது பொருந்தும். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து எப்ப தப்பு பண்ணி பிரச்சனை மாட்டானா, இந்த மாதிரி ஜென்ம சனி அஷ்டம சனி நடக்கும்போது மட்டும்தான் பிரச்சனையில மாட்டுவான். ஆனா எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த மாற்றி இரண்டாவது பகுதியில் உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும். எந்த சூழ்நிலையும் உங்க பேச்சு திறமையின் மூலமாக சமாளித்து ஜெயிச்சிருவீங்க. அதற்கு நல்ல ஒரு பேச்சு சாதுரியம் தற்போது வெளிப்படும். ரெண்டாவது, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள் இரண்டாவது பகுதியில சிறப்பாக இருக்கு. நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் படிப்புல கண்டிப்பாக வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இல்லை, கொஞ்சம் தள்ளியே இருங்க. குடும்ப வாழ்க்கையிலும் கணவன் கிட்டேயும் அல்லது மனைவி கிட்டேயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நிச்சயமாக வாழ்க்கையானது சிறப்பா இருக்கும். சரி, இந்த மாதம் குறிப்பா இருவரால் ஆதாயங்கள் உண்டு. அது யார் யாருன்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம், உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க, உங்களை நீங்க நம்புங்க. ஏன்னா குரு நல்லா இருக்கார், சரிங்களா? உங்களை நீங்க நம்புறீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். ரெண்டாவது, நான்காம் இடமான அந்த தாயார் ஸ்தானம் வலுவா இருக்கனால தாயார் தாய் வழி உறவுகள் சார்ந்த வழியில ஆதாயங்கள் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். தாயார் மூலமாக முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நிதானம், பொறுமை அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு தேவைங்க. எதுலையுமே பெரும்பாலும் அகலக்கால் வைக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி பண்ணுங்க, எதையுமே சிறப்பாகவே இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.